அம்மா, பேயாண்டியும் கையில் கபாலம் ஏந்தி பிக்ஷை எடுத்து பிழைப்பவனுமாகிய சிவனுக்கு எத்தனை ஆலயங்கள், எத்தனை மாடக்கோயில்கள், எத்தனை கற்றளிகள்! உலகத்தையெல்லாம் காத்து ரட்சிக்கும் விஷ்ணுமூர்த்திக்கு ஒரு திருக்கோயில் கூட கிடையாதா? ஒரு பழைய கோயிலை திருப்பணியாவது செய்யக்கூடாதா என்று திருமலையப்பன் ஓலமிட்டான். தஞ்சாவூர் கோட்டையிலிருந்து தப்பிக்கிற வந்தியத்தேவன் மேல ராஜ துரோகி அப்படின்ற பழி விழுகுது. இத கூட வந்தியத்தேவன் பெருசா எடுத்துக்கல. ஆனா தன்னோட நண்பனே பின்னால ஒளிஞ்சிருந்து கோலத்தனமா குத்திட்டானேன்னு கந்தமாறன் வந்தியத்தேவனை நம்பினதுதான் அவனை நிலக்குலைய வச்சது. இதுதான் சரியான சமயம்னு வந்தியத்தேவனை தேடுறதுக்கு நாலாபுரமும் பழுவேட்டரையர்கள் ஆட்கள் அனுப்புறாங்க. அவங்க கிட்ட மாட்டிக்காம அவன் தப்பிச்சானா. நாவல்ல செம்பியன் மாதேவி அறிமுகமாகும் போது கூட அவரை சுத்தி சிவனடியார்களும் அர்ச்சகர்களும் ஓதுவார்களும் சிவபக்தர்களும் கோயில மேற்பார்வையிடுறவங்களும் சுத்தி நின்னுட்டு இருக்காங்க. யார் சிவன் கோயில கட்டணும்னு சொன்னாலும் செம்பியன் மாதேவி மறுபேச்சு பேசாம ஒத்துக்கிறத பாத்துக்கிட்டு நம்ம ஆழ்வார்க்கடியான் அங்க நிக்கிறாரு. தீவிர வைணவரான அவரால இதையெல்லாம் எப்படி பொறுத்துக்க முடியும்? ஆனாலும் செம்பியன் மாதேவி மேல உள்ள மரியாதை காரணமா அமைதியா நிக்கிறாரு.
PONNIYIN SELVAN நாவலை வந்து தமிழர்களோட கிளாசிக் அப்படின்னு சொல்லி நம்ம தயக்கம் இல்லாம சொல்லலாம். PONNIYIN SELVAN வந்து நான் சின்ன வயசுல என்னுடைய பன்னிரெண்டாவது வயசுல படித்தேன். அந்த நாவலை அந்த வயசுல கண்டிப்பா படிக்கணும்னு எனக்கு தோணுது இப்போ நினைச்சாலும். ஏன்னா அந்த வயசுல நமக்கு ஒரு சாகசமான மனநிலை இருக்கும், எல்லாத்த பத்தின ஒரு பெரிய பிரமிப்பு இருக்கும். அந்த மாதிரியான மனநிலை இருக்கும்போது PONNIYIN SELVAN மாதிரி ஒரு நாவல் வாசிக்கிறது எனக்கு மிகப்பெரிய பாக்கியம் நான் நினைக்கிறேன். அது கொடுத்த அனுபவம் வந்து மாறவே இல்லை. அது சின்ன வயசுல நமக்கு எவ்வளவு ஒரு உயிர்ப்பான ஒரு அனுபவத்தை கொடுத்து அதே அனுபவத்தை இப்போ கொடுத்தது. குறிப்பாக அது வந்து ஆழ்வார்க்கடியான்ங்கிற அந்த ஒரு கேரக்டர் வந்து அது எனக்கு சின்ன வயசுல மதம் சம்பந்தமான விஷயங்களோ அது சம்பந்தமான உரையாடல் பத்தின ஒரு மெச்சூரிட்டி எனக்கு புரிதலோ கிடையாது. ஆனாலும் அந்த சைவ வைணவ மத மோதல்கள் அது சம்பந்தமான பாசுரங்களையும் பாடல்களையும் பாடுவார் அவர். அது ரொம்ப பிரமாதமா இருக்கும். அந்த பாடல்கள் எனக்கு அப்ப படிச்சது அப்படியே மனசுல பதிஞ்சுது. ஒவ்வொரு முறையும் ஆழ்வார்க்கடியான் எப்போ வருவான், அவன் எப்படி அந்த சைவர்களோட எப்படி விவாதிப்பான்றது ரொம்ப சுவாரஸ்யமா இருந்தது எனக்கு அந்த வயசுலயே. அதுக்கப்புறம் இப்ப படிக்கும்போது இன்னும் அதை இன்டெப்தா என்னால புரிஞ்சுக்க முடிஞ்சது.
இந்த அத்தியாயத்தோட முழு அர்த்தமும் தெரியணும்னா நாம கொஞ்சம் வரலாற்றை பின்னோக்கி பார்க்கணும். PONNIYIN SELVAN நடக்கிற காலகட்டம் பத்தாம் நூற்றாண்டு. அந்த நேரத்துல அரசியலையும் பண்பாட்டையும் நாகரிகத்தையும் தீர்மானிக்கிற சக்தியா இருந்தது சமயங்கள் தான். நான்காம் நூற்றாண்டுல இருந்து ஒன்பதாம் நூற்றாண்டு வரைக்குமான காலகட்டத்துல சைவமும் வைணவமும் மெல்ல மெல்ல வளரத் தொடங்கி தன்னோட உயரத்தை அடைஞ்சது.
பௌத்தமும் சமணமும் துறவரத்தையும் தர்க்கத்தையும் வாதங்களையும் முன்வச்சு கடவுள் தத்துவத்தை பேசிக்கிட்டு இருந்த சமயத்துல கடவுளை அடையிறதுக்கு துறவரம் போகணும்னு அவசியம் இல்ல, இல் வாழ்க்கையில இருந்துகிட்டே சாதாரண மனிதனால கூட கடவுளை அடைய முடியும், அதுக்கு தேவை பக்தி மட்டும்தான் அப்படின்னு சைவமும் வைணவமும் வலியுறுத்தினதுனால மக்கள் ரொம்ப வேகமா சைவத்துக்கும் வைணவத்துக்கும் மாறினாங்க. பேச்சு தர்க்கமா இல்லாம நல்ல தமிழ்ல பாடல்களை இசையா வெளிப்படுத்தின விதமும் மக்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அரசர்கள் எவ்வழியோ மக்களும் அவ்வழியே அப்படின்னு சொல்லுவாங்க. சோழர்களை பொறுத்த வரைக்கும் தீவிரமா சைவத்தை பின்பற்றினாங்க. அரசர்கள் சமணத்திலிருந்து சைவத்துக்கு மாறினதும் நாயன்மார்கள் பக்தி பாடல்களை பாடினதும் பௌத்தத்தையும் சமணத்தையும் பின்தங்க வச்சிருச்சு. மக்களும் சைவத்தை பின்பற்ற ஆரம்பிச்சாங்க. சோழர்கள் காலத்துல நிறைய சைவ வைணவ சண்டைகள், வாதங்கள் நடந்த இடத்துக்கு தான் இப்ப நான் போயிட்டு இருக்கேன். அதுதான் சிதம்பரம். இந்த பேரை சொன்ன உடனே எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வர்றது இங்க இருக்கிற நடராஜர் கோயில். சைவர்களுக்கு ரொம்ப முக்கியமான கோயில். சோழர்கள் தான் இந்த கோயிலை ரொம்ப பிரம்மாண்டமா கட்டினாங்க. இந்த கோவிலை கட்டினது முதலாம் பராந்தகன். உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், இந்த கோயிலோட கூரையில இருபத்தெட்டு தூண்கள் இருக்கும். அந்த தூண்கள் சிவனை வழிபடுவதற்கான இருபத்தெட்டு வழிகளை குறிக்குது. அந்த அளவுக்கு சைவ சமய ஈடுபாட்டோட கட்டப்பட்ட கோயில் தான் இது.
சோழர்களுடைய குலதெய்வம் தில்லை நடராஜர். பனிரெண்டாம் நூற்றாண்டில இரண்டாம் குலோத்துங்க சோழன் தில்லையில தீட்சிதர்களுக்கெல்லாம் மாட மாளிகைகள்லாம் கட்டி கொடுத்து வீர நாராயணன் ஏரிய அமைச்சு அதுல அந்த நீரை சிதம்பரத்துல தில்லை மாநகர்ல மூவாயிரம் அந்தணர்கள் வாழ்கிறார்கள், அவர்களுக்கு உதவணுங்கிற காரணத்துக்காக அந்த ஏரியை கட்டினதாக வரலாறு நமக்கு சொல்லுது. எங்கே அவர்கள் போர் செய்து வெற்றி பெற்றாலும் அவர்கள் தில்லையிலே வந்து நடராஜரை வழிபட்டு தில்லைவாழ் அந்தணர்கள் முடிசூட்ட அவர்கள் முடிசூட்டிக் கொள்வதுதான் அவர்களுடைய மரபு.
சைவத்தை பின்பற்றுகிற ஒவ்வொருத்தரும் குரு ஒருத்தர்ட்ட இருந்து கட்டாயம் தீட்சை பெறணும் அப்படின்றது சைவத்தோட முக்கியமான விதி. இதனால சோழ மன்னர்கள் எல்லாருக்குமே குரு அப்படின்னு ஒருத்தர் கட்டாயம் இருப்பார். இவங்களோட பெயர்களை எல்லாம் நாம கல்வெட்டுகள் மூலமா தெரிஞ்சுக்கலாம். ஈசான பண்டிதர், சர்வசிவ பண்டிதர், பவனபிடாரன், இதெல்லாம் வந்து குருக்களோட பெயர்கள்.
விஜயாலயனோட மகன் ராஜகேசரி காவிரி நதி ஆரம்பிக்கிற இடத்துல தொடங்கி கடல்ல கலக்கிற இடம் வரைக்கும் காவிரி கரையில ரெண்டு பக்கமும் சிவன் கோயில்களை கட்டியிருக்காரு.
சோழர்களுடைய அனைத்து, அதாவது பராந்தகனுடைய ஆட்சி காலத்தில் இருந்து மூன்றாம் ராஜராஜனுடைய ஆட்சி காலம் வரையில் அவர்களுக்குள் நடைபெற்ற அனைத்து அரசியல் நிகழ்வுகளுக்கும் முதல் அஸ்திவாரம் தில்லையில் தான் போடப்பட்டது. சைவமும் வைணவமும் ஒரே இடத்தில் பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியம் இங்கதான் இருக்கு. என்ன அப்படின்னா, நாம் நடராஜரை வணங்கிய அதே இடத்தில் நின்று கொண்டு பெருமாளையும் நாம் தரிசிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பினை அக்கால சோழ மன்னர்கள் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். இது என்ன அப்படின்னா, சைவத்திற்கும் வைணவத்திற்கும் இருக்க இந்த சமய சச்சரவுகளை, வழக்குகளை இதை வந்து தவிர்க்க வேண்டும். அதாவது வைணவமும் சைவமும் ஒரே மதம் அப்படிங்கிறத வலியுறுத்துவதற்காக தான் அவர்கள் அந்த மாதிரி செய்தார்கள்.
எவ்வளவுதான் சைவத்துக்கும் வைணவத்துக்கும் சோழ மன்னர்கள் ஆதரவு தந்தாலும் கூட மக்கள் மத்தியில அப்பப்ப சமயம் சார்ந்த பிரச்சனைகள் நடந்துகிட்டு தான் இருந்தது. இந்த கோயில்ல நிறைய சைவ வைணவ பிரச்சனைகள் நடந்திருக்கு. இதுக்கு எளிமையான உதாரணம் கமலஹாசன் நடிச்ச தசாவதாரம் படம். அந்த படத்தோட அறிமுக காட்சியில பன்னெண்டாம் நூற்றாண்டுல சைவத்துக்கும் வைணவத்துக்கும் பெரிய சண்டை நடந்துகிட்டு இருந்ததை காட்டுவாங்க. அதுக்கான ஆதாரங்களை நாம நீலகண்ட சாஸ்திரி எழுதின புத்தகத்துல பார்க்க முடியும். இரண்டாம் குலோத்துங்க சோழனுக்கு தில்லை நடராஜர் சிலைக்கு பக்கத்திலேயே விஷ்ணுவோட சிலையான கோவிந்தராஜ பெருமாள் சிலை இருக்கிறது கண்ணை உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. ஒரு சைவ கோயில்ல எப்படி பெருமாள் சிலை இருக்கலாம்னு கோபத்துல அந்த சிலைய கடல்ல தூக்கி போட்டான்.
இரண்டாம் குலோத்துங்கனுடைய ஆட்சி காலத்தில் இந்த சைவ வைணவ போர்கள் வந்து தில்லையிலே அதிக அளவு நடைபெற்றதன் விளைவாக இங்க இருக்கக்கூடிய கோவிந்தராஜ பெருமாளை, இரண்டாம் நந்திவர்மன் பல்லவனால் நிர்மாணிக்கப்பட்ட இந்த கோவிந்தராஜ பெருமாளை இன்றைக்கு இருக்கக்கூடிய பரங்கிப்பேட்டைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இந்த கிருஷ்ணாப்பட்டினத்தில் கொண்டு போய் கடலிலே வீசியதாகவும் நமக்கு இங்க வரலாற்று தகவல்கள் நம்மளுக்கு குறிப்பிடுகின்றன.
பிறகு வந்த வைணவ குருவான ராமானுஜர் அந்த சிலைய கடல்ல இருந்து எடுத்து திருப்பதியில பாதுகாப்பா வச்சிருந்தார். விஜயநகர அரசரான ராமராயர் திருப்பதியில இருந்த அந்த கோவிந்தராஜர் சிலைய திரும்பவும் சிதம்பரத்துல கொண்டு வந்து வச்சார். சைவ மதத்துல பெரும் ஈடுபாடு உள்ளவங்களா இருந்தாலும் வைணவ கோயில்களுக்கும் நிறைய நிபந்தங்கள், திருப்பணிகள் செஞ்சிருக்காங்க. வைணவம் மட்டும் இல்லாம தென்னாட்டு பௌத்த சங்கத்தோட சுந்தர சோழர் நெருங்கிய தொடர்பு வச்சிருந்ததா வீர சோழியம் இலக்கண நூல் சொல்லுது.
அமரர் KALKI யுடைய நகைச்சுவை உணர்வுக்கு மிகப்பெரிய உதாரணம் PONNIYIN SELVAN NOVEL ல ஆழ்வார்க்கடியான் கேரக்டர்னே சொல்லலாம்.
ஆழ்வார்க்கடியான் பாத்திரத்துக்கு அந்த நாவல்ல ஒரு பெரிய பர்பஸ் இருந்தது. அவன் வந்து ஊர் ஊரா போய் ஒற்று வேலை செஞ்சு சோழ சாம்ராஜ்யத்துக்கு தேவையான விஷயங்களை சேகரிச்சுட்டு வந்து அவருடைய குருவான அனிருத்த பிரம்மராயத்தை அவன் சொல்வது வழக்கம். ஆனா இந்த மாதிரி அவன் ஊர் ஊரா போகும்பொழுது அவர் சில காட்சிகளை உருவாக்கி இருக்காரு. ஒரு தெருவுல மூன்று பேர் நின்று பெரிய சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதுல யாருன்னா ஒருத்தர் வீர சைவர், இன்னொருவர் ஆழ்வார்க்கடியான் அந்த வீர வைஷ்ணவன், இன்னொன்னு சைவனும் வீர வைஷ்ணவனும் இல்லாத ஒரு சன்னியாசி. இவங்க மூணு பேரும் என்ன பேசிக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, அந்த சைவர் சொல்றாரு, உங்க சிவபெருமானுடைய தலையையும் பாதத்தையும் அளக்கிறதுக்காக மகாவிஷ்ணுவும் பிரம்மாவும் எவ்வளவு முயற்சி பண்ணி மேலையும் கீழையும் பாஞ்சு போனாங்க, அவங்களால முடிஞ்சுதா அப்படின்னு முதல்ல ஒரு போட்டியை ஆரம்பிச்சு வைக்கிறார். அதுக்கு ஆழ்வார்க்கடியானுடைய பதில் என்ன தெரியுமா? ராவணனுக்கு வரத்தை கொடுத்துட்டு உங்க சிவபெருமான் வேற வழி இல்லாம எங்க விஷ்ணுவோடைய அவதாரமான ராமர் காலில் தானே வந்து விழ வேண்டியிருந்தது அப்படின்னு அவர். அதாவது சிவபெருமானை பத்தியும் மகாவிஷ்ணுவை பத்தியும் நம்ம கதைகள்லையும் புராணங்கள்லையும் சொல்லக்கூடிய மிகப்பெரிய விஷயங்களை இவர் எப்படி நகைச்சுவைக்காக பயன்படுத்தி இருக்கிறாருங்கிறது ஒரு நாவல்ல நம்ம பார்க்கலாம்.
விஜயநகர பேரரசு காலத்துல நடக்க போற சைவ வைணவ சண்டையோட சின்ன முன்னறிவிப்பத்தான் KALKI பொன்னியின் செல்வன்ல அங்கங்கே சொல்லிட்டு வராரு. பொன்னியின் செல்வனை படிச்சுட்டு நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இதுல ரொம்ப ஐரோப்பிய தாக்கம் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம ஷேக்ஸ்பியர் நாடகங்கள்ல வர்ற மாதிரியான சம்பவங்களை பொன்னியின் செல்வன்லையும் பார்க்க முடியுதுன்னு சொல்லுவாங்க. ஆனா பத்தாம் நூற்றாண்டுல நடந்த வரலாற்று சம்பவங்களை ரொம்ப அருமையா கோர்த்து பொன்னியின் செல்வன்ல உள்ள கதாபாத்திரங்களையும் சம்பவங்களையும் KALKI உருவாக்கி இருப்பார். இதுதான் இந்த PONNIYIN SELVAN இந்த காலகட்டத்துல உள்ள யங் ஜெனரேஷனுக்கு கூட பிடிச்சமான ஒரு நாவலா இருக்கிறதுக்கு காரணம். இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இன்னைக்கு குவாண்டம் பிசிக்ஸ் நம்ம நாட்டோட நடராஜ தத்துவத்தை வியந்து பார்த்துட்டு இருக்கு. கலையோட சம்பந்தப்பட்ட பிரபஞ்சத்தோட ஒட்டுமொத்த இயக்க வடிவம் தான் இந்த நடராஜர் தத்துவம் அப்படின்னு மீண்டும் மீண்டும் நிரூபிக்கப்பட்டிருக்கு.
இந்த பிரபஞ்சத்தினுடைய உருவமே அந்த நடராஜர் தான். இந்த உலகத்தை உருவாக்கினதிலிருந்து தன்னுடைய சேர்த்துக்கிற வரைக்கும் ஐந்து வேலைகளை அந்த நடராஜருடைய திருவுருவம் செய்து, படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல். எப்படி படைக்கிறார்னா கையில டமருகம்னு ஒண்ணு வச்சிருக்கார், உடுக்கை. அந்த உடுக்கையால இந்த உலகத்தை படைக்கிறார். இந்த உலகத்தை அபயகஸ்தால காக்கிறார். அந்த அக்னி இந்த கையில இருக்கு, அதுதான் அழிக்கிற செயலை செய்யுது. இடது கையில இப்படி ஒரு கை இருக்கு, இதுக்கு பீஜஹஸ்தம்னு பேரு. இது என்ன சொல்லுதுன்னா, தன்னுடைய கால்ல குஞ்சிதபாதத்தை பாரு. குஞ்சிதபாதம்ங்கிறது எது அப்படின்னு கேட்டா இங்க அருளல் அப்படிங்கிற வேலையை செய்யுது. இந்த உலக உயிர்களுக்கு முக்தியை கொடுக்கக்கூடியது எது அப்படின்னா அந்த குஞ்சிதபாதம்.
இது இல்லாம இந்த மறைத்தல் தொழில்னு ஒண்ணு இருக்கு. அந்த மறைத்தல் தொழிலை சுவாமி ஊன்றிய பாதத்தால செய்யறார். அப்படி இந்த ஐந்து தொழில்களையும் நடராஜர் செய்யறாருங்கிறது தான் விஞ்ஞானமும் மெய்ஞானமும் ஒத்துக்கொண்ட ஒரு சிறப்பான ஒரு விஷயம்.
நான் இப்ப இருக்கிறது கும்பகோணத்துக்கு பக்கத்துல இருக்கிற சுவாமி மலை. இது இந்த ஊர்ல உள்ள அக்ரஹாரம். இந்த சுவாமி மலையிலையும் சரி, பக்கத்துல உள்ள திருவலஞ்சுழியிலையும் சரி நிறைய சிற்ப கலைஞர்கள் கலைக்கூடங்கள்லாம் இருக்கு. இங்க செய்யப்படுற உலோக சிலைகள் பல வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுது. அதுலயும் குறிப்பா நடராஜர் சிலைகள் ரொம்ப பிரசித்தம் வாய்ந்தது. இந்த நடராஜர் தத்துவம் பல்லவர் காலத்துல வந்ததா இருந்தாலும் அதுக்கு ஓவிய சிற்ப வடிவம் கொடுத்தது சோழர்கள் காலத்துலதான். அதனாலதான் இந்த கும்பகோணம் பகுதியில காலங்காலமா இந்த உலோக சிலைகளை செஞ்சுட்டு வராங்க. இந்த மாதிரி சிற்பங்களை செய்யற ஒரு கலைக்கூடத்துல ஒரு நடராஜர் சிற்பம் எப்படி உருவாகுதுன்னு தான் பார்க்க போறோம். சுவாமிமலை சோழர்கள் காலத்துல இருந்தே உலோக சிலைகள் செய்யறதுக்கு ரொம்பவும் புகழ்பெற்ற இடம். இந்த ஊர்ல உள்ள ஒரு சிலை செய்யற கூடத்துக்குள்ள நுழைஞ்சேன். நுழைஞ்ச உடனேயே அங்க உலோகத்தின் மணம், அதுல உளிய வச்சு அடிக்கிற சத்தம், இது எல்லாமே என்ன மெய்மறக்க வச்சுது. இங்க உள்ள ஸ்தபதிகள் தான் புகழ்பெற்ற பல வெங்கல ஐம்பொன் சிலைகளை செஞ்சவங்க. இவங்க உலோகத்துல அடிக்கிற ஒவ்வொரு அடியிலும் ஒரு அழகான சிலை உருவாகிட்டு இருந்தது. அங்க உள்ள ஸ்தபதி ஒருத்தர் நமக்கு ஒரு சிலையை செஞ்சு காட்டினார். முதல்ல சிலை உருவாக உலோகங்கள் தேவை. சிலையோட அளவை பொறுத்து நாம உலோகத்தை பயன்படுத்தணும். முதல்ல உலோகத்தை உருக்கணும். இத வார்ப்பு அப்படின்னு ரொம்ப அழகா சொல்றாங்க. உலையில உலோகத்தை போடுறாங்க. பல மணி நேரத்துக்கு அப்புறம் உலோகம் கொதிச்சு பொன்னிறமா மாறுது. உலையில கொதிக்கிற உலோகத்தை எடுத்து சிலை செய்யற அச்சுல ஊத்துறாங்க. சிலையோட அளவை பொறுத்து அச்சோட அளவும் இருக்கு. நான் இங்க பாத்துக்கிட்டு இருக்கிறது கற்பாறைகள் இல்ல, சிலை செய்ய பயன்படுத்துற அச்சுகள். இந்த துளையில தான் உலோகத்தை உருக்கி ஊத்தணும். பல மணி நேரம் உலோகத்தை ஆற வச்சு பின்னாடி அச்சை உடைச்சு கருவுல இருந்து சிலை எடுக்கிறாங்க. சிலையில தெரிகிற நுண்ணிய வேலைப்பாடுகள் எல்லாமே ஸ்தபதிகள் உளியோட உதவியால செய்யறாங்க.
சுவாமி மலையில இந்த மாதிரி தான் சிலைகள் செய்யப்படுது. இந்த நடராஜர் சிலையை பார்த்தா கிட்டத்தட்ட என்னோட உயரத்துக்கு இருக்கு. சின்ன சைஸ்ல இருந்து ஆரம்பிச்சு பத்து அடி பதினஞ்சு அடி இந்த மாதிரி பிரம்மாண்டமான சிலைகளை கூட இங்க செஞ்சுட்டு இருக்காங்க. சோழர்கள் காலத்துல இருந்து கோவில்களுக்கு போகக்கூடிய நடராஜர் சிலைகள் அப்படின்னு சொன்னா அது இங்க சுவாமி மலையில இருந்து தான் போகுது. இங்க செய்யக்கூடிய சிலைகள் உள்நாட்டு தேவைகளுக்கு மட்டுமில்லாம எக்ஸ்போர்ட்டும் செய்யறாங்க. இந்த நடராஜர் சிலை பல படிகளை தாண்டி வந்திருக்கு. இப்ப பினிஷிங் ஆக போற ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கு. சோழ பேரரசோட காலகட்டமான கிபி எண்ணூத்தி ஐம்பதுல இருந்து ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது வரை திராவிட சிற்ப கலைகளும் கட்டிடக்கலைகளும் செழிப்பா வளர்ந்தது. மூலவரோட சிலைய எல்லா மக்களும் பாக்குறதுக்காக வெளியே எடுத்துட்டு வர முடியாது. அதுக்காக உருவானதுதான் உற்சவர் வழிபாடு. இந்த உற்சவர் சிலைகள் பெரும்பாலும் தாமிரமாவோ வெண்கலமாவோ இல்ல ஐம்பொன்னாவோ இருக்கும். ஆயிரம் ஆண்டுகளை கடந்தும் கூட நம்முடைய கலைகள் அழிஞ்சு போகாம இருக்கு அப்படின்றதுக்கு சாட்சி தான் இந்த சாமி சிலைகள் செய்யறது. நான் சுவாமி மலையை விட்டு வெளியேறியும் கூட அங்கிருந்த பிரம்மாண்டமான நடராஜர் சிலையும் உளியோட ஓசையும் என்னோட நினைவுகள்ல இருந்து மறையவே இல்லை. ஆழ்வார்க்கடியான் செம்பியன் மாதேவியை சந்திச்சு சோழ நாட்டுக்கு எதிரா சதி நடக்குதுன்ற விஷயத்த சொல்லிட்டு கிளம்புறாரு. ஆழ்வார்க்கடியான் நேரா தன்னோட அண்ணன் வீட்டுக்கு போய் அங்கேயும் சிவன் பெருசா திருமால் பெருசான்னு ஒரு சண்டையை போடுறாரு.
PONNIYIN SELVAN நாவல்ல KALKI ஒரு இடத்துல எழுதுறாரு, சுமார் ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னால தமிழ்நாட்டுல சைவர்கள் வைஷ்ணவர்கள் ரெண்டு பிரிவே இல்லைன்னு சொல்றாரு. ஒரே வீட்டை சேர்ந்தவங்க அண்ணனும் தம்பியும், அண்ணன் ஒருவேளை விஷ்ணுவை கும்பிடுறவரா இருக்கலாம், தம்பி சிவனை வணங்குறவரா இருக்கும். அதே மாதிரிதான் ஆழ்வார்க்கடியானுடைய வீட்டுல பாத்தீங்கன்னா ஈசான சிவபட்டர் அவருடைய அண்ணன், அவர் தீவிரமான சிவபக்தி கொண்டவர். அவருடைய தம்பியான ஆழ்வார்க்கடியான் தீவிரமான வைஷ்ணவன். இந்த அண்ணன் ஒரு நாளைக்கு ஈசான சிவபட்டர் ஆழ்வார்க்கடியானை வீட்டை விட்டே துரத்திடுறாரு. நீ இந்த வீட்டுக்குள்ளாரே வராத, நீ வெளியில எல்லாம் போய் நீ வந்து சிவனை பத்தி கேவலமா பேசுற, நீ இந்த வீட்டுக்கே லாயக்கு இல்ல, நீ ஒரு நாள் ராமேஸ்வரத்துல போய் காலை கழுவிட்டு வா அப்படின்னு துரத்தி அடிக்கிறாரு. ஆனா ஆழ்வார்க்கடியானை பொறுத்த வரைக்கும் அவன் வந்து ஒரு தீவிரமான வைணவ பக்தன், வைஷ்ணவனாகவே இருக்கான், விஷ்ணு பக்தனாகவே அந்த குடும்பத்துல இருந்துட்டு இருக்கான். வைஷ்ணவனா இருந்துட்டு இவன் ஒற்று வேலை பண்ணும்போது கூட சொந்த அண்ணனையே சில இடங்கள்ல ஃபாலோ பண்ணி எங்க போறாரு, அவர் ஒரு சந்தர்ப்பத்துல குந்தவையை தனியா சந்திக்க போகும்போது எதுக்காக சந்திக்கிறாரு அப்படிங்கிற பல விஷயங்களை கேதர் பண்றான்.
அண்ணன் வெளியில கிளம்பி போகவும் ஆழ்வார்க்கடியானும் பின்னாடியே ஒளிஞ்சுக்க போறாரு.
அவர் போனது பழையாறையில உள்ள வடமேற்றளி கோயிலுக்கு. அங்க எதையோ இல்ல யாரையோ எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தாரு. அவர் எதிர்பார்த்தது வீண் போகல. ஓடக்கரையில ஒரு அரண்மனை படகு இவங்களுக்காக காத்துக்கிட்டு நின்னுச்சு. ஈசான பண்டிதரோட படகுல போயிட்டு இருக்கிற அந்த ஆள் அப்படியே திரும்பி பாக்குறான். அத பார்த்ததும் ஆழ்வார்க்கடியானுக்கு ஆச்சரியம் தாங்கல. அந்த ஆள் யார் தெரியுமா? அவன் தாங்க நம்ம ஹீரோ வந்தியத்தேவன். சரி, இவ்வளவு கட்டுக்காவல்களையும் மீறி வந்தியத்தேவன் எப்படி தப்பிச்சான்? இப்ப அவன் யார பாக்குறதுக்காக போயிட்டு இருக்கான்? அதுவும் அரண்மனை படகுல. தொடர்ந்து பயணிப்போம். YATHRIGAN.